தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் வாக்குமூலத்திற்கமைய கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனியபாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருக்கோவிலில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் இனிய பாரதியிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக அவரின் சாரதியாக செயற்பட்டவரும் கல்முனையில் வைத்து நேற்று திங்கட்கிழமை அதிரடியாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளார். கனகர் வீதி தம்பிலுவில் பகுதியை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய செழியன் என அழைக்கப்படும் அழகரத்னம் யுவராஜ் என்ற சாரதியை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதியில் இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தற்போது அவர் பொத்துவில் மட்டக்களப்பு வழித்தட பஸ் சாரதியாக செயற்பட்டு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை பொத்துவில் பகுதியில் இருந்து வழமை போன்று கல்முனை ஊடாக மட்டக்களப்பிற்கு செல்லும் போது கல்முனை பிரதான பஸ் நிலையத்திற்கு அருகில் ஒளிந்திருந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அவரை கைது செய்ததுடன் மேலதிக விசாரணைக்காக அம்பாறைக்கு அழைத்து சென்றுள்ளனர். கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமலாக்கப்பட்டவர்கள், சட்டவிரோத துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல், பொதுமக்களை அச்சுறுத்தி பணம் பறித்தல் போன்ற சம்பவங்களுடன் தொடர்பு உள்ளதாக என்ற சந்தேகத்தின் பேரில் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அம்பாறை மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மாவட்ட ஒருங்கிணைப்பு அதிகாரியாக பணியாற்றிய இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார், அவரது சகா த ச தவசீலன் மற்றும் சாரதி அழகரத்னம் யுவராஜ் ஆகியோரின் கைதுகள் கிழக்கு மாகாணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.